ரோமருக்கு எழுதிய நிருபம் 6ஆம் அதிகாரத்தை மட்டும் எடுங்க, அதை மட்டும் படிச்சுட்டு போவோம். 6ஆம் அதிகாரத்துல 3ஆம் வசனத்திலிருந்து இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? அதை ஒண்ணு படிங்க பாப்போம். கிறிஸ்துவ இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? அடுத்த வசனம்.
மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞான ஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் பாருங்க, கிறிஸ்துவுடனே கூட சாவாத உங்களை அடக்கம் பண்ணியாச்சுன்னு சொல்லுது. சாவாத நம்மளை இங்க என்ன, நமக்கு அடக்கம் முடிஞ்சுதான். நமக்கு அடக்கம் முடிஞ்சு. பக்கத்துல இருக்கிற பாருங்க, பின்ன பின்ன ஆவியா இருக்கு. நமக்கு அடக்கம் முடிஞ்சுதான். நம்ம அடக்கம் பண்ணப்பட்டோம் அப்படித்தானே இருக்கு. படுவோம் அல்ல, பட்டோம். இது எப்ப நடந்து? ஞான ஸ்நானத்தினாலே. அப்போ ஆதாம் சம்பாதிச்ச மரணத்தை என்னைக்கு ஸ்நானப்பட்டமோ அன்னைக்கு குளிச்சு மூடியாச்சு. ஆதாம் சம்பாதிச்சார்ல பாவத்தின் சம்பளம். நம்ம ஞானஸ்நானம் எடுத்தப்ப எதுக்கு மரிச்சோம்? பாவத்திற்கு மரித்து நீதிக்குன்னு என்ன செய்தோம்? பிழைச்சம் இல்ல. அப்போ பிசாசு என்ன வருவ வருவ மரணத்தை வச்சுட்டு காத்துட்டு இருக்கான். வருவ வருவ ஒரு நாள் கண்டிப்பா. ஆனா அவனுக்கு தெரியாது நம்ம ஏற்கனவே வந்தாச்சுன்னு. உனக்கு கையில இருக்கிற பொறிக்குள்ள நான் அன்னே இறங்கியாச்சு. ஆமே தோத்திரம். இயேசுவோடு கூட என்ன செய்யப்பட்டோம்? அடக்கம் பண்ணப்பட்டோம். அடுத்த வசனத்தை அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணுவீங்க பாஸ்டர்.
ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில்
ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் இணைக்கப்பட்டவர்களினால்
நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம்.
அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலிலும் என்ன செய்யப்பட்டிருப்போம்? இணைக்கப்பட்டிருப்போம். கைகளை உயர்த்தி அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து பாருங்க, இவங்க யார போல இருக்கிறாங்க? கிறிஸ்துவின் சாயலா? நான் கவனிங்க, மனிதனுக்குள்ள ரெண்டு விதமான சாயல். ஒன்று நேரமே இருந்தது மரணத்தின் சாயல். இப்ப இருக்கிறது என்ன சாயல்? உயிர்த்தெழுதலின் சாயல். அப்ப நம்ம மரிக்கும் பொழுது மரணத்தின் சாயலில் மரிக்கப்படாது. உயிர்த்தெழுதலின் சாயலில் மரிச்சா அந்த மரணத்தால நம்மள தடுக்க முடியாது. நான் சொல்லுது உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஒருவேளை ஏசப்பா வர்றதுக்கு முன்னால ஜஸ்டின் மோசஸ் இறந்துட்டான்னு வைங்க, வருவியல் அடக்கத்துக்கு அண்ணனுக்கு கூப்பிட முடியாது. வரணும் என்ன?
இல்ல அண்ணன் கூப்பிட முடியுமா? வரணும் என்ன? வரணும் வரணும். வேணாத பிடிச்சு வாருங்க அண்ணா. தோத்திரம். காப்பி தண்ணி என்ன தருவனு குடிச்சிட்டு போகணும். அப்போ ஆமை தோத்திரம். அந்த உயிர்த்தெழுதலின் சாயலில் நான் இணைக்கப்பட வேண்டுமானால், அந்த மரணத்தை நான் ஜெயிக்கணும்னா இந்த மரிப்பம் இல்ல, நான் மரிப்பம் இல்லம்மா. அப்போ மரணத்தின் சாயலில் மரிக்கப்படாது. எந்த சாயல்ல மரிக்கணும்? உயிர்த்தெழுதலின் சாயலில் மரிக்கணும். உயிர்த்தெழுதலின் சாயல் எப்ப நமக்கு கிடைக்கும்? பிதாகுமார பரிசுத்த ஆவியின் நாமத்தில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கும் எடுத்து தண்ணியில இருந்து வெளியே வந்தப்போ நம்ம எந்த சாயல்ல வந்தோம்? அப்ப பலரும் நினைக்க நான் கலர் மாறலையேன்னு. அழகா இருக்க தங்கச்சி, கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கிறாங்க. அல்லேலூயா. நம்ம வெளியே வந்தப்ப எப்படி வந்தோம்? என்ன சாயல்ல? இப்ப நம்ம என்ன சாயல்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? என்னது? ஒருவேளை இனி ஒருவேளை நான் மரித்தா கூட நான் மரணத்தின் சாயலோட மரிக்க மாட்டேம்மா. நான் உயிர்த்தெழுதலின் சாயல்ல மரிக்கிறதுனால எக்கால சத்தம் கேட்கும்போ மரணத்தால என்ன தடுக்க நான் கிளம்பிடுவேன். நான் வருவேன்னா நம்ம பார்க்கலன்னா தெய்வ மக்களுக்குரிய நம்பிக்கை இதுதான்க்கா. அல்லேலூயா. அல்லாத பட்சத்துல லோனு கட்டுனதோ வீடு வச்சதோ ஒண்ணும் இல்லை. நான் தானே சொல்லுங்க, எவ்வளவு கஷ்டமோ பாடுகள் பட்டாலும் சரி, ஆமென், எனக்கு மரணத்தை ஜெயிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் ஆண்டவருடைய சமூகத்துல நான் கேட்கிற ஒரு கேள்வி, ஆண்டவரே, எப்படிப்பட்ட கீழ்மட்டத்தின் மக்களை ஆனாலும் சரி தெய்வம் எனக்கு தரும். எனக்கு உயிர் இருக்கிறது வரைக்கும் அவனுக்கு சோறு கொடுப்பேன் ஆண்டவரே. ஆனா என்னுக்கு மின் ஆராதிக்கிற தெய்வ பிள்ளை மரணத்தை ஜெயித்தவனா மட்டும் இருக்கு. மரணக்காரனாய் இருக்கணும்னு அவசியம் இல்லை. என் பிள்ளையை மரணம் ஜெயிக்க கூடாது. என் சண்டே ஸ்கூல் பிள்ளையை மரணம் ஜெயிக்க கூடாது. என் வாலிபனை மரணம் ஜெயிக்க கூடாது. என் ஐயாவை மரணம் ஜெயிக்க கூடாது. என் ஊழியக்காரனை மரணம் ஜெயிக்க கூடாது. அப்ப நம்ம உசுரோடு இருக்கும் பொழுதே என்ன சாயல்ல வாழ்றனோ? உயிர் தழுதலின் சாயல். இன்னைக்கு நம்ம ரட்சிக்கப்பட்டவங்க எந்த சாயல்ல வாழ்றாங்க? ஞானஸ்நானம் பெற்றவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லுக்கா. உண்மையிலேயா சொல்லுதா? அப்ப நம்ம எந்த சாயல்ல மீன் கடைக்கு போறோம்? உயிர்த்தெழுதலின் சாயல். என்ன சாயல்ல ரேஷன் கடைக்கு போறோம்? உயிர்த்தெழுதலின் சாயல்ல. என்ன சாயல்ல? ஆமா, லிப்டிக் பஸ்ல ஏறுதியா? இந்த மின்ன மட்டும் ரோஸ் கலர்ல அடிச்சிருக்கு இல்லையா லிப்டிக் பஸ், அதுல என்ன சாயல்ல ஏறுதியா? ஆமீன் தோத்திரம். உயிர்த்தெழுதலின் சாயல்ல. நாம கடைக்கு போனாலும் சரி, வீட்டுக்கு போனாலும் சரி, பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் சரி, காலேஜுக்கு போனாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, பால் வெட்ட போனாலும் சரி, வாழை நட போனாலும் சரி, மூணு கொடுக்க போனாலும் சரி, நீ உயிர்த்தெழுதலின் சாயலிலே சுத்து. வந்தா போலாம், செத்தா எழும்பலாம்.
வந்தா போலாம், செத்தா என்ன செய்யலாம்? அப்ப இன்னைக்கு ராத்திரி நம்மை கண்டு மரணம் என்ன செய்யும்? நான் ஒண்ணு சொல்லித்தாரேன். இன்னைக்கு நமக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குல்ல, ஐயா நான் எந்த சாயலில் வாழ்கிறேன்? உயிர்த்தெழுதலின் சாயல்ல. அப்ப உங்களுக்கு ஒரு கான்பிடன்ட் இருக்கு, இன்றைக்கு நான் மரித்தாலும் எந்த சாயல்ல தான் மரிப்பேன்? உயிர்த்தெழுதலின் சாயல்ல தான் மரிப்பேன். இப்ப மரணம் என்ன யோசிக்கும் தெரியுமா? இன்னும் ரொம்ப தெம்பா இருக்கான், 10 வருஷம் கூட களியட்டு பின்மாறுவானா பாப்போம். மரணம் நம்மளை கண்டு வெயிட் பண்ணுது. மரணம் நம்மளை கண்டு வெயிட் பண்ணும். இன்னைக்கு தெய்வ கிருபையில இருப்பான், 5 நாள் கூட கழிச்சு பின்மாறுவானான்னு பார்ப்போம். அதனாலதான் சொன்னார், முடிவு வரை இந்த நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவாயின்னு. ஸ்நானம் எடுத்ததுனால இனி போய் வேற என்ன ஏடா கூடமா ஒண்ணும் செய்துட்டு நிக்கப்படாது. மரிக்கிற நிமிஷம் தெய்வ கிருபையில மரிச்சுக்கிறான். காரியம் எப்படி கிடைச்சா? அப்ப ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இப்ப பலரும் மரிக்க ரெடி ஆயாச்சு இல்லையோ? பயப்படுத்தீங்களாமா? இருந்து நீ என்ன எடுக்க போறியா? கைகளை உயர்த்தி வர அல்லேலூயா. ஜெபம் பண்ணுவோமா? எழும்ப ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. எதுக்கு ரட்சிக்கப்படணும்? எதுக்கு ஞானஸ்நானம் பெறணும்? எதுக்கு பரிசுத்தாவிய பெறணும்? சில சொல்றது அந்நிய பாச்சையெல்லாம் எல்லாம் பெந்தெகோஸ்துகால பயல்களுக்கு பைத்தியம் ஒண்ணு. செல்லியவனுக்கு தான் பைத்தியம். பல்லவத்துக்கு போகணுமா இல்லையா? கோண பயில போயில்லை. ஸ்நானப்படணும் நமக்கா? கைகளை உயர்த்தி வர இல்லைங்க. அபிஷேகம் பெறாதவங்க அபிஷேகம் பெறணும்னா, ஆவியோட உண்மையோட தெய்வத்தை ஆராதிக்கணும்னா. ஆமென். தோத்திரம். நான் ஒண்ணு சொல்லட்டா? தோத்திரம். உங்களை தெய்வம் யாரையும் உயர்த்தாம தெருவில பிச்சை எடுக்க வேண்டியது வந்தாலும் அந்நிய பாச்சை பேசி பேசி பிச்சை எடுக்கணும் நமக்கா? நான் இடகாலம் வரைக்கும் என்ன 2 பிள்ளைகள்கிட்ட சொல்லுவேன், மக்களே, அப்பாவும் அம்மாவும் செத்து போய் முன்ன காலத்துல இந்த பஸ்ஸில் நின்று வயிற்றுல அடிச்சு பாட்டு பாடி பிச்சை எடுப்பேன்னு தெரியுமா? நான் சின்ன வயசுல பிள்ளைகளுக்கு அதை சொல்லி கொடுப்பேன். அப்பாவும் அம்மையும் செத்து போய் ஆறு உங்களை கவனிக்க இல்லாம வயிற்றுல அடிச்சு, இன்னைக்கு அதுக்கு கதி வராது. ஆரம்ப காலத்துல எனக்கு அதுக்கு கதி தான் உண்டு. ஏன்னா அடுத்த நேரம் உடுதுணி இல்லையே. அப்ப அண்ணு வயிற்றுல அடிச்சு பாட்டு பாடி பிச்சை எடுக்க வேண்டிய நிலைமை உங்களுக்கு வந்தாலும், தெருவில் நின்று பாட்டு பாடி பிச்சை எடுத்தாலும் மக்களே, இயேசுவை தவிர யாரையும் பாடப்படாது. பிச்சை எடுக்க வேண்டியது வந்தாலும் ஏன் தெரியுமா? இந்த உலகத்துல ஜீவிதம் 70 80 வருஷம், தெய்வத்தோடு ஜீவிதம் ஆமீன் யுகா யுகமாய். தெய்வத்தோட ஜீவிதம் யுகா யுகமாய். அல்லேலூயா. அப்ப நீங்க கேட்கலாம், தெய்வம் என்ன பூமியில ஆசீர்வதிக்கப்பட? தெய்வம் உனக்குள்ள ரேசனை தருவார். அது போறாதா? நிறைய தின்னி கொடை வண்டி வச்சு விட்டு குனிய கஷ்டமா இருக்கிறத விட உள்ளதை தின்னுட்டு நல்லா இருக்க பாப்பாக்கா. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அப்பம் இயேசு வருவார் என்ன நமக்கு மரணத்தை சொல்லுங்க, மரணத்தை. அப்ப ஆண்டவர்கிட்ட கேட்கணும், வரணும் அப்பா, நீங்க வரணும், சொல்லுங்க வரணும், எனக்கு உங்களை பார்க்கணும், இந்த மரணத்தை எனக்கு ஜெயிக்கணும். அல்லேலூயா. இப்ப உயிர்த்தெழுதலின் சாயலை நான் என்ன செய்யறேன்? சுமக்கிறேன் இல்ல. இப்ப உயிர்த்தெழுதலின் சாயலை சுமக்கிறேன் இல்ல. இந்த ப்ராசஸ் என்னைக்கு முடியும்? இயேசு வரும் பொழுது ஒருவேளை நான் மரித்து போனால் நான் உசுரோட எழும்புவேன், ஒருவேளை நான் உயிரோட இருந்தா மறுரூபமாவேன். ஆமே, இந்த மரணம் தானே ஆதாம ஜெயிச்சு என்ன ஜெயிக்க கூடாதியா? என்ன ஜெயிக்க கூடாது. இன்னைக்கு ராத்திரி மரணத்தின் வல்லமைகளை கர்த்தர் வேற இருக்க போகிறார். அல்லேலூயா. அதை ஜெயிக்கணும்னா ஆமை ரெண்டாவது ஆதாம், ரெண்டாவது ஆதாம் யாரு? ஆமை தோத்திரம். அவருடைய வல்லமை என்ன செய்யணும்? இன்றைக்கு ராத்திரி சில தெய்வ மக்கள் மேல் வெளிப்படணும். இன்னைக்கு ராத்திரி அநேகருடைய மரண பயம் மாறும். சில குடும்பங்களில் போராடுகிற மரணத்தின் கட்டுகள் இன்னைக்கு ராத்திரி வேறறுக்கப்படும். மரணம் ஜெயிக்கப்படும். சொல்லுங்க, மரணம் ஜெயிக்கப்படும். சொல்லுங்கம்மா, மரணம். சொல்லுங்க, மரணம். வியாதியஸ்தன் உனக்கு முன்னால வரும் பொழுது வியாதிக்க ஜெபம் பண்ணாத, மரணத்தை ஜெயிக்க ஜெபம் பண்ணு. மரணம் மாறும் பொழுது ஆமென் வியாதி மாறும். வியாதிக்கு காரணம் யாருன்னா இந்த மரண பயம்தான். மரணத்தின் வல்லமையை ஜெயிக்கும் பொழுது வியாதி சரீரத்தை விட்டு மாறும். அத்தனை பிரச்சனைக்கும் மரணம் என்கிற ஒண்ணு என்னைக்கு மனுஷனுக்குள்ள வந்துச்சோ அதுக்கு பிறகு அத்தனை பிரச்சனையுமே வந்துச்சு. ஜெயிக்க வேண்டியது மரணத்தை, ஜெயிக்க வேண்டியது மரணத்தை. மாமை ஜெயிக்க வேண்டியது மரணத்தை, ஆனால் ஆராதிக்க வேண்டியது ஜீவன் உள்ளவரை. அல்லேலூயா. பலப்பட வேண்டியது அபிஷேகத்துல. இன்னைக்கு ராத்திரி பெற்றுக் கொள்ளுகிற தேவனுடைய அபிஷேகம் தொடர்ந்து கர்த்தருக்காய் ஓட வைக்கும். நேரம் சரியாக 9:52. யாவர் எழும்பி நிற்போம். 8 நிமிடங்கள் இருக்கிறது எனக்கு முடிப்பதற்கு. ஹல்லேலூயா. அடுத்த கன்வென்ஷனுக்கு பாப்பா என்ன வருவீங்களா? சரி, இப்ப யாரும் போகப்படாது. பாஸ்டர் எழுப்பி நிற்கிறார், சைஸா கிளம்பலான்னு நினைக்காது. இந்த 4 நாள் விதைக்கப்பட்ட வசனத்தை ஆமென் முளைக்க வைக்கிறதே இந்த கடைசி நேரம். அல்லேலூயா, அல்லேலூயா. 3 நாள் பேசின தேவ மனிதன் 3 நாள் விதைத்த விதை எதுக்கு தெரியுமா? கடைசி நாளில் புறப்படும் பொழுது அந்த வசனம் உங்கள் மேல் வெளிப்படும் என்று அவர் அறிந்ததுனாலதான். அல்லேலூயா.
சில நேரத்தில் எங்கள் சிநேகிதர்கள் நாங்கள் ஒருவருக்கு ஒருவர், சில நேரத்தில் நாங்க பிரசங்கம் பண்ணி அப்புறம் அவங்க பேசுவாங்க. முதல்ல அவங்க பேசிட்டு நாங்க பேசுவோம். ஆனா ஊழியங்களை முடித்து விட்டு போகும் பொழுது எங்களை கூப்பிட்டு, என் கடமையை செய்துட்டேன், என்னென்ன காரியம் எதிர்பார்க்கிறேன் பாஸ்டர், என்னென்ன காரியங்களை செய்திருங்க. ஏன்னா கர்த்தர் எங்களை ஒரு பலிபீடத்துக்கு அனுப்புறாருன்னா ஒரு சாதாரணமா ஒரு பிரசங்கத்துக்கு மட்டும் இல்லம்மா. ஆமென். ஜெயிச்சிடணும், ஜெயிக்கணும். நல்லாகலாம் என்ன, என் பிள்ளைகளை சந்தோஷமா வாழ்த்துறேன். நல்லா இருப்பீங்க என்னப்பா, நீங்க நல்லா இருப்பீங்க என்ன, நீங்க நல்லா இருப்பீங்க என்ன, தைரியமா இருந்தேன். இந்த பிரச்சனையெல்லாம் பெயரும்னே. ஜோர் அவர் கைத்தட்டு கத்திருக்குன்னு சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தில் உனக்கு சொல்றேன், இன்னைக்கு நீ அனுபவிக்கிற சில பிரச்சனையை இனி தேடியும் காணாதிருப்பாய். விசுவாசிக்கிற பிள்ளைகள் ஒரு கணம் கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல். எனக்கு மரணத்தை ஜெயிக்கணும், எனக்கு மரணத்தை ஜெயிக்கணும். மரணத்தை ஜெயித்த கூட்டம் இது. அமை மரணமே உன் கூரங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று கூப்பிடுகிற சத்தம் இந்த தேசத்தில் உயரட்டும். இப்போ அபிஷேகம் பெற்ற பிள்ளைகள் ஆமென் அந்நிய பாஷை மட்டும் பேசுங்க பார்க்கலாம். மற்றவர்கள் ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஒரு அபாலா கத்தானாமா கத்துனா விடக்கூடாது, விடக்கூடாது. ஜெயிக்கணும், மரணம் ஜெயிக்கணும், மரணம் ஜெயிக்கணும். மரணம் ஜெயிக்கப்படுகிறது. அபிஷேகத்தால் மரணம் ஜெயிக்கப்படுகிறது. வசனத்தினால் மரணம் ஜெயிக்கப்படுகிறது. ஞான ஸ்நானத்தினால் மரணம் ஜெயிக்கப்படுகிறது. இன்றைக்கு ராத்திரி கர்த்தர் சிலரை கை பிடிச்சு அவர் தூக்கிவிட போகிறார். ஆவியானவர் சொல்லுகிறார், இந்த சபைக்கு மரணத்தின் மேலும் பாதாளத்தின் மேலும் என் பிள்ளைகளின் மேல் அதிகாரத்தை கொடுக்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், மரணத்தின் மேலும் பாதாளத்தின் மேலும் சபைக்கு அதிகாரம் உண்டு. ரீபா ராக்காத்தா நமக்காச்சுனா ரீமா ஷாக்காத்தாரபா ரியம் தரபா ஷியா கரபலபா ரியம் தரபா ஷியா கத்தரபலபா. சில தேவ பிள்ளைகளின் மேல் தேவன் ஒரு அபிஷேகத்தை வெளிப்படுத்துறார். அது எதுக்கு தெரியுமா? மலைகளை பெயர்க்கத்தக்கதான ஒரு விசுவாச வரம். இன்னைக்கு ராத்திரி கர்த்தர் சொல்லுகிறார், இந்த சத்த எல்லைக்குள்ள ஒரு விசுவாச வரம் அப்ளை ஆகுது. எஸ், ரிசீவ் it, பெற்றுக்கோ.
பெற்றுக்கோ, விடாதீங்க. ஊழியர்களுக்கு சொல்றேன், ஊழியர்களுக்கு சொல்றேன், சில ஊழியர்கள் மேல ஒரு விசுவாச வரம் அப்ளை ஆகுது. ரிபா கத்தனமா. இதுவரைக்கும் எந்த இடத்தில் நீ பயந்து கொண்டிருந்தாயோ அதே இடத்தில் சத்துருவை எதிர்கொள்வதற்கு இன்றைக்கு ராத்திரி கர்த்தர் சில குதிரைகளை யுத்த குதிரைகளாக்கி தம்முடைய வல்லமையை அவர் வெளிப்படுத்துகிறார். Jesus, receive it. பெற்றுக்கோ. இபலவ ரபக்கத்துனா. அநேகர் மேல் ஆண்டவருடைய அக்கினியை பார்க்கிறேன், அக்கினியை பார்க்கிறேன். மோசேயின் கையில ஒரு கோல் கொடுக்கப்பட்டது போல வருஷங்களுக்கு முன்ன எந்த தேசத்தை விட்டு நீ பயந்து ஓடினியோ அதே தேசத்தை அசைப்பதற்கான ஒரு அதிகாரத்தின் சக்தி இன்றைக்கு ராத்திரி ரிசீவ் இயேசுவின் நாமத்தில். பெற்றுக்கோமா, பெற்றுக்கோ. ரீபா ரக தனமரபா. இந்த ஊழியத்திலே கர்த்தர் தெளிவாய் சொல்லுகிறார், இந்த கடைசி காலத்தில் என் வரத்தை நான் வைக்கிறேன். விசுவாச வரம், விசுவாச வரம், விசுவாச வரம், விசுவாச வரம். அது சொல்லுது, மரணத்தை ஜெயிக்கணும், மரணத்தை ஜெயிக்கணும், மரணத்தை ஜெயிக்கணும், மரணத்தை ஜெயிக்கணும். என் சரீரத்தில் மரணத்தை ஜெயிக்கணும், என் வீட்டில் மரணத்தை ஜெயிக்கணும், என் சபையில மரணத்தை ஜெயிக்கணும், என் தேசத்தில் மரணத்தை ஜெயிக்கணும். அநேக வீடுகளிலே இந்த அற்புதம் நடந்து கொண்டிருக்கிறது. அநேக குடும்பங்களிலே இந்த அற்புதம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆவியானவர் சொல்லுகிறார், சில குடும்பங்களின் மேல் போராடி கொண்டிருக்கிற சில மரணத்தின் வல்லமையை இன்றைக்கு ராத்திரி, இன்றைக்கு ராத்திரி இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் செல்வி, உங்க ரெண்டு கையை உயர்ந்திருக்கட்டுமா? ரிபா சக்க தரபாலபா செல்வி உடரபா சந்தலப ரிபிக்கபா உடரப திருவலப சி செல்வி, ரெண்டு கைகளை உயர்த்துங்க, ரெண்டு கைகளை உயர்த்துங்க. ரிபா சக்க தரமா. இன்னைக்கு ராத்திரி ஆண்டவர் சொல்லுகிறார், மலைகளை பெயர்க்கத்தக்கதாக ஒரு அதிகாரமுள்ள அபிஷேகம் இன்றைக்கு ராத்திரி வைக்கப்படுகிறது. இந்த இடத்தில் எழும்புகிற சிலரை மரணத்தின் கிரியைகளை அழிப்பதற்காக என் தேவனாகிய கர்த்தர் இன்னைக்கு ராத்திரி அபிஷேகிக்கிறார். இந்த ராத்திரி உன் குடும்பத்தில் போராடுகிற சில மரணத்தின் கட்டுகள், மந்திரவாத கிரியை இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுகிறது. விடுதலை.
விடுதலை. இவா கத்தனா இரபலப ஷியா ரீமனா தனா உடரப சந்தலவரிவி உடா ரகதனமோ சே ரீப கத்தனா. உயிர்த்தெழுதலின் சாயல், உயிர்த்தெழுதலின் வல்லமை, உயிர்த்தெழுதலின் வல்லமை, உயிர்த்தெழுதலின் வல்லமை, உயிர்த்தெழுதலின் வல்லமை, உயிர்த்தெழுதலின் வல்லமை. இன்னைக்கு அநேகர் மேல ஒரு உயிர்ப்பிக்கிற அபிஷேகம். கைகளை தட்டி ரிசீவ் பண்ணிக்க. எஸ், ஃபயர், ஃபயர். ரியாக்காசியா கத்தரபலபா. ஓ ஜீசஸ். உரபோசியா தரபோசியா உரபலபா. மரணம் ஜெயிக்கப்படுகிறது, மரணம் ஜெயிக்கப்படுகிறது. அநேகருடைய கட்டுகள் பல வருஷமாய் குடும்பங்களுக்கு விரோதமாய் எழும்பின சில பாகாலின் கிரியை இன்றைக்கு ராத்திரி இயேசுவின் நாமத்தில் உடைகிறது, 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 உடைகிறது. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். இமாசாத்தாரா இமனமக்கச்சுனா ரெபலபோசியா. அநேகரை கர்த்தர் விடுவித்துக் கொண்டிருக்கிறார். சில வீடுகளை விட்டு ஒரு மரணம் உருண்டு ஓடுகிறது, மரணம் உருண்டு ஓடுகிறது. ஒரு மரணத்தின் சாயல் வெளியே வருது, வெளியே வருது. அநேகர் இப்போ ராத்திரி தரிசனங்களை பார்ப்பாங்க. சொல்லு இயேசுன்னு சொல்லு, சொல்லு இயேசு, இயேசு, இயேசு. சதாரா. பெற்றுக்கோ, பெற்றுக்கோ, விடாத. இரபலப ரிபலபா இரபலப சியாலவா ரிபலப ரிபலப கத்துனா உடரப சியாலவா. உயிர்ப்பிக்கிறவ, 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 உயிர்ப்பிக்கிறவ இயேசுவின் நாமத்தில். உரபல சியாந்தால அறிவிக்கவ உரபல ஹிமல சியாக்கர
உடமன திரபல கடகதுரி.
உரபலப. அதி சீக்கிரத்தில் சாத்தானை உங்கள் கால்களுக்கு கீழே மிதித்து போடுவீர்கள், நசுக்கி போடுவீர்கள்.
நசுக்கி. ஓ Yes, Jesus.
இன்றைக்கு ராத்திரி பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், இனி அவன் தலை உயருவது இல்லை.
Yes, Jesus. Amen.
The mighty name of
Yes, yes. Rikapatala, rakatala, riantala, patala, ratala, rakapatala.
Jesus. ஓ ரம சமலத்து. கர்ப்பம் திறக்கப்படுகிறது.
Yes.
பல முறை கருவுற்றும் ஒரு குழந்தையை கையில் எடுக்க முடியாம மரண வேதனையோடு நீ இருந்து கொண்டிருக்கிறாய்.
ஆமென். எஸ்.
இன்னைக்கு ராத்திரி கர்த்தர் சொல்லுகிறார், உன் கருவறையில் இருக்கிற கருவை உண்டு பிழைத்துக் கொண்டிருக்கிற அந்த பொல்லாத ஆவி, அந்த மரணத்தின் ஆவி இன்னைக்கு ராத்திரி இயேசுவின் நாமத்தில் உன் கருவறையின் கட்டு அவிழ்க்கப்படுகிறது.
ஆமென். எஸ். ஆமென். எஸ். ஆவி. எஸ். நாமத்தில் படுகிறது.
இயேசுவின் Yes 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 இயேசுவின் நாமத்தில்.
Yes Jesus. Yes. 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 ஆமென். சம்பவிக்கட்டும். ரகபத்தலா.
தொடர் மரணங்கள், தொடர் மரணங்களை கண்டு பயந்து எல்லாம் ரெண்டு கைகளை உயர்த்துங்க.
எஸ். ஆமென். ரிகபத்தலாரியா.
மோசேயின் கை உயர்ந்திருந்த பொழுது பாளையத்தில் விடுதலை நடந்துச்சு. இந்த தேசத்தின் சில குடும்பங்களுக்குள்ள மக்களை இங்க நீ ஜெபிக்கும் பொழுது நம்ம வீட்டுக்குள்ள ஒரு யுத்தம் உங்க கைதான் அதுக்கு அடையாளம்.
ஆமென். எஸ். நடக்குது. ரகபத்தலா.
ஆவியானவர் சொல்லுகிறார், ஆவியானவர் சொல்லுகிறார், தொடர் மரணங்கள் சாபத்துக்கேதுவான இனி ஒரு மரணத்தை தாங்கும் சக்தி எனக்கு இல்லை என்று சொல்லி இன்னைக்கு ராத்திரி நீ வந்திருக்க.
ஆமென். எஸ். ஓ. ஆமென். எஸ். ஆமென். உடபல.
இன்னைக்கு ராத்திரி கர்த்தர் சொல்லுகிறார், மரணத்தின் வாசலை உன் வீட்டில் அடைக்கிறேன், அடைக்கிறேன்.
எஸ். ரகத்தலா ரத்தலா.
இயேசுவின் நாமத்தில் உங்க குடும்பத்துக்கு நீங்க ஜெபம் பண்ணுங்க, உங்க குடும்பத்துக்கு நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க.
ஆமென். எஸ். உடபரபலபல.
கை உயர்ந்திருக்கட்டும்.
உடபரபல.
என்ன விடுதலை வேணும்னு சொல்லுங்க, என்ன விடுதலை வேணும்னு சொல்லுங்க, என்ன விடுதலை வேணும்னு சொல்லுங்க.
விடுதலை உண்டாகட்டும் ஐயா. குடும்பங்கள விடுதலை உண்டாகட்டும். விடுதலை உண்டாகட்டும்.
நீங்க சொல்லுகிறது அப்படியே நடக்குது, அப்படியே நடக்குது, அப்படியே நடக்குது.
விடுதலை உண்டாகட்டும். நடக்கட்டும். நடக்கட்டும். நடக்கட்டும்.
எஸ் எஸ் சொல்லுங்க, சொல்லுங்க.
நடக்கட்டும். நடக்கட்டும்.
ரீபா ராகா. Thank you, thank you, thank you, thank you.
நடக்கட்டும். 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 அப்படியே நடக்கட்டும்.
நீங்க ஜெபிக்கிறது அப்படியே செய்யறா, அப்படியே செய்யறா, அப்படியே செய்யறா.
எஸ். எஸ். எஸ்.
சிலருடைய கால்கள் அக்கினியா மாறுது, மாறுது.
ராகாபா. மாறட்டை. மாறட்டை.
சிலரை கத்த கால் மிதிக்கும் பொழுது கட்டுகளை அறுக்கிற ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை சிலர் மேல் வைக்கிறார்.
ஆமென். எஸ். ஆமென். ஓ. வை.
இயேசுவே, அந்த அபிஷேகத்தை இன்னைக்கு ராத்திரி இவர்கள் மேல் வைக்கிறேன்.
ஓ. எஸ். எஸ். எஸ்.
கைகளை தட்டி இப்ப ரிசீவ் பண்ணு.
எஸ். ரிகபத்தல.
விடுதலை, விடுதலை, விடுதலை.
ரிகபத்தல சந்தல. ரிகபத்தல.
அக்கினி, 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 அக்கினி.
ரிகபத்தல சந்தல் கடகதுரியா. உடமன கடகசியா. ரிகபத்தல.
விடாதீங்க, விடாதீங்க, நிறுத்தணும்.
ரிகத்தல சந்தல். ரகபத்தல கத்தல.
எஸ், விடுதலை.
ரிகபத்தல ரிகத்தல.
ரிபலப ரிபலபா ரிபலப ரிபலப கத்துனா ரிபலப சியாலப ரிபி டரப திரபலபா டரப திரபலபா டரப கபலபரபா.
உடபர சந்தல் தி ரிபி கப. ரகபத்தல கத்தல. ரிகபத்தல. ரிகபத்தல. ரிகபத்தல.
கட்டிகள் மாறுது.
எஸ்.
கேன்சர் வியாதி சுகமாகுது.
ஆகட்டே.
கேன்சர் மாறுது, கேன்சர் மாறுது.
மாறட்டே. மாறட்டே.
மரண ஆவி மாறுது, மரண கட்டு மாறுது, மரண ஆவி மாறுது.
ஓ. மாறட்டே. மாறட்டே.
இயேசுவின் நாமத்தில் விடுதலை.
ஓ, நடக்கட்டே. எஸ். ரிகபத்தல சந்தலாரியா.
ஓ ராம சபா. ஜெயம், ஜெயம், ஜெயம்.
ரபா கபா ரபா கபா.